கிதி.
பிரச்சனை.
என்ன திரும்பி பார்க்குது? கொஞ்சம் பொறுங்கடாப்பா. திரும்பி பார்க்கலாமா?
நீ நீ பின்னுக்கு ஒரு கேம் முடி
எனக்கு விளங்கல
ரோஜி பண்ண.
சார்.
சின்ன மட்டும் பெரிய கண்டுபிடிக்க சரியா?
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்?
Happy birthday to you.
எங்க ரோஜி ஒண்ணு
என்ன ஒரு ஆனந்தம் அந்த கரடி முஞ்சனுக்கு.
வணக்கம் மக்களே. இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதாவது நாளைய தினம் செப்டம்பர் ஏழாம் தேதி என்னுடைய பிறந்த நாள். அதுக்கு வந்து கேக் வெட்டுறதுக்காக வந்து என்னோட ரிலேஷன்ஸ் மாதிரி எல்லாரும் வந்து இங்கே வீட்டை வந்துருக்காங்க. அப்போ வந்து டைம் இருக்குது நம்ம கேக் வெட்டுறதுக்கு. அதனால வந்து சின்ன ஒரு கேம் ஒன்று விளையாடிட்டு நம்மளோட கேக் கட்டிங், அடுத்தது பிறந்த நாள் வீடியோஸ் எல்லாமே தான் வந்து இந்த காணொலி வந்து உங்களுக்கு தெரியப்படுது. காணொலிக்குள்ள போகிறதுக்கு முன்னுக்கு நம்ம சேனல் யாராச்சும் புதுசாக வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி கொண்டு வாருங்க. அப்பதான் ரெகுலராக நம்ம போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு கூட உடனே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். வாங்க நீங்க வீடியோக்குள்ள போகலாம்.
அரைக்க பொறைக்க மாம்சி இல்ல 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 இது அவ்வளவுதான்.
நேரம் இல்லை பேசா, நேரம் இல்லை. இது வந்து புதுசா வாங்க
நேரம் இல்ல எங்களுக்கு. இதான் நீ முன்னுக்கு நில்லு. வடி வாரிய ஒரு ஆள் அடிக்கிற ஆறு அடிச்சாண்டு சரியா கண்டுபிடிச்சு தாங்கன்னு சொன்னா அந்த திருப்பி அடி வாங்கணும்.
இந்த மாதிரி இப்ப சொல்றேன்.
கண்டுபிடிக்கல திருப்பி அடி வாங்கணும். அடிச்சு போட்டு பக்கத்துல நடக்கிற மாத்து வதக்கி தானே வாங்கணும். ஆறு ரெண்டு கண்டு காட்டி கொடுக்க கூடாது.
நிகழ்.
ஆ
கடவுளே.
ஆ பாரு,
ஆ சரி சொல்ல ஆறு இல்ல திரும்பி பார்க்கலாம். நீ எப்படி திரும்பி பார்க்கலாம்? அடிச்சு முடிய இல்ல.
அவுட்
ஆ திரும்ப திரும்ப திரும்ப
இப்ப திரும்ப இல்ல.
என் கடை பக்கம் பார்த்து நீங்க.
அடுத்த அடுத்த அடுத்த
கித்தி.
இல்ல
அவுட்.
அவுட்.
என்ன
கித்தி.
நிமிஷா
இல்ல அடுத்த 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 ஆ
ஏ திரும்பி பார்க்க தேவையில்லையா?
இல்ல அவர் பார்க்காத அவர பிரச்சனை.
என்ன திரும்பி பார்க்குது? கொஞ்சம் பொறுங்கடாப்பா. திரும்பி பார்க்கலாமா?
நீ நீ பின்னுக்கு ஒரு கேம் முடிச்ச நீ தானே.
எனக்கு விளங்கல. திரும்பி பார்க்கலாமா? நான்
ஓ அது விருப்பம். அப்படி திரும்ப அடிக்கணும்.
திரும்பி இன்றைக்கு
கொஞ்சம் பாஸ்டாக அடிக்கலாம்.
கொஞ்சம் பொறுங்கடி.
அடிச்சோடனே
ஆ ஸ்டார்ட்.
அடிச்சு கொஞ்சம் டக்குன்னு பார்க்கணும்.
சரியா?
அடிச்சோன்னு பார்க்கலாம்.
ஸ்லோஜி பண்ணா பார்த்தீங்களா?
என்ன ஒரு ஆனந்தம் அந்த கரடி முஞ்சனுக்கு.
நீ அப்படி
நீங்க அடிச்சு போட்டு போய் தானே போயிடா.
இல்ல திரும்ப ஆ பொய் சொல்ல மாட்டேன். நீ போ.
மெதுவா அடி. ரோஜி.
இல்ல நான் தான்
ஏய், துளசி கூட வாசம் மாறினாலும் மாறும், இந்த தவசி வார்த்தை மாற மாட்டான்டா.
புடிச்சுதான். ரெடியா? புடி. ஆ ஆ படவே இல்ல, ஒத்துக்கொள்ளல. முன்ன திரும்ப
அடிக்கவே இல்லை.
டக்குனு வாங்க.
நீ உடனே திரும்ப கூடாது. கொஞ்சம் விட்டு திரும்பணும். நீ தானே சொன்ன கொஞ்சம் இது உடனே திரும்பணும்.
இல்ல.
கொஞ்சம் விட்டு.
போன்ல தெரியுது கொஞ்சமா. ஹரி பிரச்சனை. இன்னும் கொஞ்சம் பாஸ்டாக செய்யலாம். விட்டு விட்டு பார்த்தா சிக்கன்.
பிரேவர்.
இல்ல.
நான் அடிச்சவன்.
அதையும் லூசி சொல்லுவோம்.
என்னடா?
ரோஜி பண்ண.
என்ன மட்டும் பெரிய கண்டுபிடிக்க சரியா?
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
பிரேவர்.
இல்ல இல்ல.
சாதியா.
அசிங்கமா போச்சு.
அசிங்கமா போச்சு.
கஷ்டம் முன்னுக்கு ஏறிப்போம்.
இல்ல. சொல்லுவா. தெரியலையேப்பா. இல்ல.
Happy birthday to you. Happy birthday, dear Rosie. Happy birthday to you.
போத்து போட்டா.
இது ஒண்ணு வந்த மடி வந்து கேம் இல்ல.
இது சண்டையா?
என்ன நடுவுல விட்டா
சகோதரி.
பக்கத்து வீட்டுல.
நந்தியே நந்தி.
பாட்டை போடுங்க வண்டி.
என்னுடைய நண்பிக்காக நான் ஒரு பெரிய ஒரு துண்டு கேக்.
அவள் இப்ப டயட்ல இருக்காங்களா?
நண்பியின் சிரிப்புக்காக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மகளே.
ஆஹா, அதான் வேலை. அதைத்தான் ஃபர்ஸ்டா செய்திருக்கேன்.
யோசிப்பா. யோசிப்பா.
Please sir.
இப்ப நாங்க எடுத்து போறோமே.
ஹாய் ஹாய்
இதெல்லாம் முடிய.
ஹாய் ஹாய்.
ஆ, இது சார்.
எங்க ரோஜு அண்ணா?
தம்பி.
வா, வாங்க. ஆ தம்பி.
இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி நன்றி.
நாங்க அப்படியே கோயில்ல ரெண்டு வாரம் இந்த கேக் கிடைச்சதே ஒரு பெரிய போராட்டத்தெல்லாம் கிடைச்சது.
ஆ, சரி சரி சரி.
சோ அதை வந்து நம்ம வீடியோல சொல்லுவோம் என்ன. So நம்ம இப்ப கேக்கை கட் பண்ணோம் என்ன.
டீம் பாட்டு.
பாட்டு பாட்டு.
Start music.
Happy birthday to you. Happy birthday to you.
நான் தான் நான் தான் first பண்ணேன். ஓ, ஓ. இந்தாங்க, சாப்பிடுங்க நல்லா.
உண்மையிலே டி கோட் சேனல் இல்ல அதுக்கு இல்ல, ஆளை காட்டுதான் உண்மை.
அப்படின்னு இல்ல.
இந்த இவர உங்களோட சேனல்ல தெரிஞ்சிருக்கும் எல்லாம்.
ஆ
ஆல்ரெடி நாங்க மூணு பேரும் சேர்ந்து கிளிநொச்சியில் வந்து வீடியோஸ் எடுத்து போட்டிருக்கோம்.
ஜாஃப்னா கிளிநொச்சி அப்படின்னு. ம்
இனியும் வந்து நாங்க வந்து ரெகுலர்
தொடருவோம் தொடர்ந்து ஃபுல்லா பயணம்.
தொடர்ந்து டிராவல் பண்ணுவோம்.
வீடியோஸ் வந்து வரும் கட்டாயம். மட்டக்களப்புக்கு நான் வர டைம் இல்லாமல் வந்து எப்படி உங்களோட தெரிய போகிறேன். யூடியூப் சம்மந்தமான ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட் தம்பி தான் எனக்கு. ரெண்டு பேரும் உண்மையிலே வேற லெவல் சப்போர்ட் எனக்கு. நான் ஸ்டார்ட் பண்ணதை விட இப்போ எனக்கு நல்ல சப்போர்ட். தமிழ் செய்யறதா இருக்கட்டும், வீடியோஸ் போடாட்டி வந்து முதல் பார்க்குற வீடியோஸ் கமெண்ட் எல்லாமே வந்து டி கோட் சேனல் தான் இருக்கும். ஃபர்ஸ்ட் கமெண்டே வந்து இந்த வீடியோ பார்த்தா இருக்கட்டும், கமெண்ட்
இன்றைக்கு நான் தான் பார்த்தேனா, அவர் ரெண்டாவது, தம்பி ரெண்டாவது,
இல்ல, நான் நான் தான் ஃபர்ஸ்ட் கமெண்ட்.
வந்து ஃபர்ஸ்ட்
நான் ஃபர்ஸ்ட், நீங்க ரெண்டு,
இல்ல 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 நான் தான் ஃபர்ஸ்ட்
இல்ல இல்ல ஃபர்ஸ்ட்
நான் தான் ஃபர்ஸ்ட், நீங்க ரெண்டு.
வைக்கிறேன். நோ
ஃபர்ஸ்ட் கமெண்ட்
நான் தான் எல்லாருக்கும்
நான் தான் நான் தான் ஃபர்ஸ்ட்.
இல்ல இல்ல எனக்கு வந்து நிறையா கமெண்ட் உண்டது வரவே இல்லை இன்னும்.
நான் தான் ஃபர்ஸ்டா பண்ணுவேன். வீட்டுக்கு பண்ணி நான் தான் ஃபர்ஸ்டா பண்ணுவேன்.
சண்டை சரி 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 இல்ல நீங்க வந்து புல்லுன்றதுக்காக நீங்க ஒரு சப்போர்ட் பண்றது நீங்க வேற விஷயம்.
இல்லம்மா, இவ்வளவு நாள் உள்ள வீடியோ ஃபுல்லா முதலால பாக்குற இந்த பொடியன் தான் சரியா?
ஆ பார்த்து அந்த பையன் தானா அது விஷயம் அம்மாக்கு தெரியுமா சொல்றது.
இன்றைக்கு என்னன்னு சொல்ல நாங்க கொஞ்சம் வந்திருக்கிறோம் பார்த்து அதான் உண்மை.
இப்ப அவங்க அதுதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டா வந்து அவங்களோட முகத்தை வந்து இது செஞ்சிருக்குது.
அது சரி.
இப்ப அடுத்தடுத்த வீடியோஸ் நம்மளாலையும் வர்றதுக்கு இருக்குது.
ம்
எனக்கு உண்மையிலே ஸ்பெஷலா எனக்கு பிடிச்சி நான் இப்ப பாக்குற யூடியூப் சேனலோட தம்பி ஆக்குறது உண்மையிலே வீடியோஸ் எல்லாம் நல்லா இருக்கும்.
டி கோட் சேனல். ம்
அடுத்தடுத்த வீடியோஸ் அவங்களை இன்னுமே இம்ப்ரூவ் பண்ணி நல்ல நல்ல காணொலிகள் போடுவாங்க.
போடுவோம்.
கட்டாயம் நீங்க தொடர்ச்சியா பாருங்க.
சம்பவம் இருக்கு, சம்பவம் இருக்கு.
அவனோட அவனால் போடுறது மட்டும் இல்லை, அவனோட சேர்ந்து போராக்களையும் வந்து தட்டி கொண்டு அவனோட சேர்த்து போகணுன்ற மனம் இருக்கு அவனுக்கு. நல்ல மனசு ஒன்று இருக்குது. அப்ப அதால வந்து அவனை நான் என்னையும் விட எந்த போறதையும் விட எனக்கு அவனோட போகணும்ன்ற உண்மையிலேயே எனக்கு ஒரு
அந்த நல்ல மனசை முன்னேறதுக்கு வழி கொடுக்கும்.
அப்படி இல்லை, எல்லாரும் சேர்ந்து முன்னேறுவோம்.
ஆசை ஒன்று இருக்குது.
என்ன நாங்க மட்டும் முன்னேறாம எல்லாரும் சேர்ந்து முன்னேறி அப்படி போவோம்.
இல்ல எனக்கு ஒரு ஒன்று இருக்குது, ஒன்றா போகணும் எனக்கு ஆசை இருக்குது. இந்த எனக்கு ஒரு சந்தர்ப்பம் ஒன்று கிடைச்சி இது சம்மந்தமா நான் கதைக்கணும் கதைக்கணும்னு நினைக்கிறது. இந்த சந்தர்ப்பம் பன்னெண்டு மணிக்கு சரியா வந்து கோல் எடுத்து காய்ச்சி இது செஞ்சது எனக்கு உண்மையிலே நல்ல சந்தோஷம்.
பித்ரோடு இல்லையா?
ஒரு மறக்க முடியாத ஒரு மூமெண்ட் ஒன்று கிரியேட் பண்ணி தந்திருக்கீங்க எனக்கு.
நான் அதுக்கு நன்றி நன்றி. அதுக்கு அதுக்கப்புறம்
நன்றி. அதுக்கு காணொலியோட தொடர்ச்சியா வந்து இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நம்மளோட வீட்டை பிறந்த நாள் விசிட் பண்றதுக்காக வந்து ஸ்பார்க் அப் தமிழ் மற்றும் வினோ ஃபன் லைஃப் அடுத்தது டி கோட் சேனல் அவங்க ரெண்டு பேரும் வந்து வந்திருக்காங்க. இன்றைக்கு ஒரு சம்பவம் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, பூரணன்ற காரணத்தால எங்களுக்கு வந்து சிக்கன் அங்கேயுமே வந்து கிடைக்கல. அப்ப அதால வந்து வீட்டுல வந்து வளமையான ஒரு நார்மல் சமையல் தான். அப்ப இவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு ட்ரீட் மாதிரி வந்து வெளியில போய் கொண்டிருக்கோம். போயிட்டு அவங்களுக்கு அவங்களோட சேர்ந்து ஒரு லஞ்ச் ஒன்று சாப்பிடுத்து காலையில வந்து தொடரலாம். கிட்டத்தட்ட நாங்க வந்து மருதமுனைக்கு தான் வந்து போய்கொண்டிருக்கோம். இங்க வந்து சாப்பாடு நல்லா இருக்கும். அப்ப அதனால நீங்க வந்து சாப்பாடை வாங்கி சாப்பிட்டுட்டு காலையில வந்து தொடருவோம். என்ன ஆர்டர் பண்ணுங்க.
ஆர்டர் பண்ணுங்க. என்ன முடிச்சு போயிருக்கு, ஆர்டர் பண்ணுங்க ரெண்டு பேரும்.
என்ன என்ன வேணும் உங்களுக்கு? என்ன வேணும்?
பிரியாணி ஓகே.
என்ன பிரியாணி?
ஃபஸ்ட்டு எனக்கு ஹைதராபாத் பிரியாணி ஆர்டர் பண்ண எல்லாரும்.
ஹைதராபாத் பிரியாணி ஓகே. உங்களுக்கு என்ன?
ஹைதராபாத்.
ம் ஓகே தானே?
ஆகுமா பீஃபா? உங்களுக்கு சிக்கனா பீஃபா?
சிக்கன் ஆர்டர் பண்ணுங்க.
சிக்கன் உண்டு, பீஃப் உண்டு. உங்களுக்கு உங்களுக்கு சிக்கன்
ஆ சிக்கன்.
ரெண்டு பீஃப், ரெண்டு சிக்கன்.
அங்கால வைக்கணும், இங்கால வைக்கணும்.
நல்லா தரிக்கும் போல இருக்குது. இந்த போறப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்ச அந்த வார்த்தை போடும்.
ஸோ மக்களே பார்த்தீங்கன்னு சொன்னா நம்ம
சாப்பாடு எப்படி?
சாப்பாடு இந்த பிரியாணி நல்லா இருக்கு, இந்த பிரியாணி நல்லா இல்லை. அதுக்கு பத்து காஞ்சியா கொடுக்கலாம், இதுக்கு ஒரு பத்து கேல கொடுக்கலாம்.
இது இதை எப்படி இருக்குது? ஓகே, அது
அது அதுல வந்து ஏதோ சும்மா புகை மணக்கு, அது அது நல்லா இல்லை.
வேற இது பத்திது, அடி பத்திது. இல்ல சீரியஸா நாசி குரான் இல்லை, அப்படி தான் மனக்கு நான் சாப்பிடக்குள்ள அப்படி தான் இருந்தேன்.
அப்படின்னா இதுல நான் ஒரு இங்க இதுல ஒரு பீஃப் துண்டு எடுத்தேன். இதுக்கு முதல் அந்த பீஃப் வந்து நல்லா சொப்டா இருந்துச்சு சரியா.
ம்,
ஆனா இது வந்து கொஞ்சம் ரஃபா இருக்கு.
அது எலும்பை அதை நீங்க எடுத்தது.
இல்லைண்ணா இது இதை பாருங்க.
ஓகே,
இப்ப என்னோட கொழுவுறான் அவன் நான் எடுக்கல போய் சொல்றாங்க சார்.
இப்போ இன்னொரு விஷயம், நாங்கள் ஆர்டர் பண்ண இது வரல, ஜூஸ் வரல நம்மளுக்கு.
ம் சரி
பிள்ளையான வேலை.
ஆ, இது
உங்களுக்கு என்ன சாப்பாடு ஓகே வினு?
துஷாந்த் எடுத்துவாங்க. துஷாந்த்
சாப்பாடு எப்படி இருக்கண்ணா?
சாப்பாடு நல்லா இருக்கு, இது நல்லா இருக்கு.
நல்லா நல்லா ஐயனா?
அது என்ன பேர் இல்லை, உங்க கிளி கிளியா என்ன வடி வடி.
வடி ஒன்று வடி, இன்னொன்று கப்சா.
ரெண்டு வடி லொக்கா.
நான் வந்து ப்ரைஸ் கொண்டாடுறேன், அதில் ஒன்று தூக்கி தரா அப்படி. உண்மையிலே இந்த போத்தலுக்கு தங்காசு நல்லா மாதிரி சட்டப்படி ஒரு மொஜிட்டோ ஒன்று அடிப்போம் இன்றைக்கு. சிஎஸ் சத்தம் கேட்கல, திருப்பி திருப்பி.
உடஞ்சி உடஞ்சி பார்ப்போம்.
ஜி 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 ஜி
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து சாப்பிட்டு முடிஞ்சுது. அதாவது நாங்கள் வந்து ஒரு யூடியூப் கம்யூனிட்டி சொல்லி ஒரு குரூப் வச்சிருக்கோம். அதில் வந்து நாங்கள் கொஞ்சம் ஆக்டிவாக இருக்கிறதாக எல்லாரும் சேர்ந்து ஒரு அவங்களுக்கு வந்து ஒரு இன்வைட் பண்ணியிருந்தேன் நான் வர சொல்லி சொல்லி வந்தாக்களை கூட்டிட்டு வந்து அவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு பார்ட்டி ஒன்று வச்சிருக்கேன். ஓகே, திருப்தி அவங்களுக்கு பார்ட்டி திருப்தி.
ஃபுல் திருப்தி, ஆ சந்தோஷம்.
ஓகே, இதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவர் வந்து ஸ்பாக்கப் தமிழ், அடுத்து அங்கே வந்து வினு ஃபன் லைஃப் இருக்காரு.
வணக்கம்.
அடுத்த இதுங்கால வந்து டி கோட் சேனலுக்குரிய மெம்பர்ஸ் ரெண்டு பேர் இருக்காங்க. மற்றவர் தான் வந்து வீடியோ எடுத்து கொண்டிருக்காரு. அவங்களுக்கு வந்து ஒரு சின்ன ஒரு பார்ட்டி ஒன்று வச்சிருக்கோம். வீடியோ வந்து தொடருவோம். இப்போ நாங்கள் அவங்கள வந்து வழி அனுப்பி வச்சுட்டு ஃபேமிலி மெம்பர்ஸோட ஒரு சின்ன சின்ன செலிப்ரேஷன்கள் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னால் வந்து ஆல்ரெடி சில சில இது முடிஞ்சுது. அதே மாதிரி தொடர்ச்சியாக வந்து பார்த்துட்டு வந்து காணொலியை வந்து நம்ம முடிக்க போகிறோம். தொடர்ச்சியாக வந்து காணொலியை பாருங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னன்னு சொன்னா நம்மளோட ரஜியோட பர்த்டேக்கு வந்துட்டு நாங்க பார்ட்டி வச்சதுக்கு மிக thanks சொல்றோம். அது மட்டும் இல்லாம ரஜியோட சேனலுக்கு வந்துட்டு நீங்க எல்லாரும் வந்துட்டு சப்போர்ட் பண்ணணும், லைக் பண்ணணும், கமெண்ட் பண்ணணும், அவரை சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணணும். ஏன்னா நம்மளோட பர்டிகுலர் எல்லாரையும் வந்துட்டு மேலே கொண்டு வரதுக்கு எங்களால முடியாது. நாங்க செய்ய வேண்டியது செஞ்சு கொண்டு இருப்போம். பட் அதை மேலே கொண்டு போறது உங்களால மட்டும்தான் முடியும். இளம் சமுதாயத்துக்கு நீங்க வழி கொடுத்து விட்டாதான் அவங்கள விரும்பி செய்யக்கூடிய இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாம அவர் யூடியூப் கம்யூனிட்டி விஷயத்துல வந்துட்டு நாங்க வந்துட்டு இவ வந்து சாப்பிட்டு ஃபன் எடுத்துட்டு இருக்கிறோம். ஸோ மறக்காம நீங்க வந்துட்டு அவருக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ நாங்களும் வந்துட்டு இன்னொரு வீடியோ சந்திக்கிறோம். வேற ஏதாவது சொல்லுங்க.
ஸோ பார்த்தீங்கன்னா ஆர் ஃபோர் மக்களே, நாங்கள் வந்து மூன் வில்லேஜுக்கு சாப்பிட வந்திருந்தோம். என்ன ரோஜிவண்ணாட பிறந்த நாளை இதை வச்சு முன்னிட்டு முன்னிட்டுன்னா முன்னுக்கா இல்லை பிறந்த நாளை முன்னிட்டு இந்த இந்த ஹோட்டலில் வந்து என்ன ட்ரீட்டு, அதாவது இந்த இந்த இதில் இருக்கிறவங்கள பார்த்தீங்கன்னு சொன்னால் ஈஸ்டர்ன் ஈஸ்டர்ன் யூடியூப் கம்யூனிட்டில இருந்து எல்லாரும் வந்து இங்கே வந்து நாங்கள் இந்த விருந்து உபசாரத்தில் கலந்து கொண்டு சாப்பிட்டு கொண்டு இருக்கிறோம்.
ம் முன்னிட்டு இல்ல ஆ ட்ரீட்.
என்ன உண்மையிலேயே அண்ணாவுக்கு மிக்க நன்றி, இந்த இப்படி ஒரு இதுக்கு இன்வைட் பண்ணி இப்படி ஒரு நல்ல மொமெண்ட்டை கிரி நல்ல மொமெண்ட்டை தந்ததுக்கு.
ம்
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்கப்புறம் நாங்கள் எல்லாமே முடிச்சிட்டோம், என்ன சாப்பிட்டு முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் ஒன்ஸ் அகைன் நம்மளோட ஆர் ஃபோர் மக்கள் எல்லாரும் வீடியோ பாருங்க, நான் தொடர்ந்து பாருங்க. அதோட அவருக்கு அவருக்கான ஆதரவுகளையும் கொடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ரீசெண்ட் டேஸாக அவர் வீடியோஸ் எல்லாம் அவ்வளோ லோவாக போய் கொண்டிருக்கு. என்ன வீடியோஸ் வியூஸ் எல்லாம் அவரும் நிறைய வந்து கஷ்டப்பட்டு வீடியோஸ் எல்லாம் எடுத்து போட்டு தான் இருக்கார்.
ம்
அதுக்கான ஆதரவுகள் மிக குறைவாக இருக்குன்னு எல்லாருமே நம்ம வந்து கை கொடுத்தா தான் அடுத்தடுத்த நிலைமைகளுக்கு அடுத்தடுத்த நிலைகளுக்கு உயர்ந்து போகலாம்.
ம் ம்
எல்லாருமே கீப் சப்போர்ட், என்ன எல்லாருமே சப்போர்ட் பண்ணிட்டே இருங்க. அதோட நாங்கள் இந்த இடத்துல லீவ் அப்புறம் தொடர்ந்து காணொலியை பாருங்க. இதுக்கப்புறம் இன்னும் பெரிய சம்பவங்கள் இருக்கலாம், எங்களுக்கு தெரியாது, பார்ப்போம்.
இருக்கலாம்.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா மக்களே, உங்களுக்கு வந்து பர்த்டே பார்ட்டி வைக்கிறதுக்கு என்னோட ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்தையும் வந்து பாவுஜி கூட்டிட்டு வந்திருக்கேன். பார்ட்டி வந்து வச்சுட்டு பில் எல்லாத்தையும் வந்து எங்களோட அம்மா தான் வந்து பே பண்ண போறாங்க. அதாவது மகன் பிறந்த நாளுக்காக அம்மா வந்து பே பண்ண போறாங்க. எவ்வளவு பில் வரும் எனக்கு தெரியாது. அப்படி இல்லைன்னு சொன்னா வந்து யாரு பாவுஜி கூட்டிட்டு போக சொல்லி கேட்டாங்களோ அவங்க வந்து பில் வந்து பே பண்ண போறாங்க. நாங்க வந்து அவங்களை விட்டுட்டு நாங்க வந்து போக போறோம். ஓகே,
டிசைன் பண்ணி வைக்க தெரியாது. கொஞ்சம் பாருங்க, கொஞ்சம் பாருங்க.
டிசைனா
இல்ல ஒரு நீட்டா வைக்கணும் தானே.
திருப்பி செய்யறா.
சொல்லுங்க.
உங்களுக்குரிய பில் வந்து மூவாயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி ஐந்து ரூபாய்.
மாத்திரம்
சரி, என்ன சொல்றீங்க இப்ப சாப்பாடு அப்புறம் நீங்க?
சாப்பாடு சட்டப்படியா இருக்குது.
நல்லா ஐயா. சரி, அப்ப வந்தாங்களா நாலு வந்து பே பண்ணுங்க. யார் பே பண்றீங்க?
இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து காணொலி முழுசாக வந்து நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. இப்போ ஆல்ரெடி வந்து என்னோட பிறந்தநாள் வந்து முடிகிற கட்டத்துக்கு வந்தாச்சு. டைம் இப்போ வந்து நைட் வந்து லெவன் ஓ கிளாக் ஆகுது. இன்னொரு பன்னெண்டு மணிக்கு வந்து என்னோட தம்பி ஒரு ஆளுக்கு வந்து கேக் வெட்டுறதுக்காக வந்து இப்போ வந்து வேறொரு வீட்டில் வந்து வந்துருக்கேன். அங்கே நான் வந்து காணொலி வந்து முடிக்க போகிறோம். ரெகுலராக வந்து வீடியோஸ் போட்டு கொண்டு வரோம். வியூஸும் வந்து ரொம்பவே குறைவாக இருக்குது. வீடியோஸ் பார்க்குற ஆட்கள் வந்து உங்களுக்கு தெரிஞ்ச ஆட்களுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. அதில் வந்து காணொலியை வந்து முழுமையாக பார்த்தீங்கன்னா தான் எங்களுக்கு ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கும். மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கொண்டு பாருங்க. மற்றும் ஒரு காணொலி உங்களை சந்திக்க வரை உங்களை வந்து விடைபெறும் நான் உங்கள் ரோஜி. டாடா.